நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவருமான கமல்ஹாசனின் சொத்து மதிப்பு குறித்த உண்மையான தகவல் வெளியாகியுள்ளது. கமல்ஹாசன் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த தக் லைஃப் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆபீஸில் பல வசூல் சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படம் வெளிவந்த அதே நாளில் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் கமல் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த வேட்புமனுடன் சேர்த்து தனது சொத்து விவரங்களையும் கமல்ஹாசன் தாக்கல் செய்துள்ளார். அதில் அசையும் சொத்துக்களின் மதிப்பு ஐம்பத்தி ஒன்பது கோடியே அறுபது லட்சம் ரூபாய் என்றும் அசையா சொத்துக்களின் மதிப்பு இருநூற்று நாற்பத்தி ஐந்து கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நாற்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கடன் இருப்பதாகவும் சொத்து விவரத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் Mahindra Bolero, Benz, B M W, Lexus ஆகிய நான்கு கார்கள் தன்னிடம் இருப்பதாக கமல் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவே கமலின் சொத்து மதிப்பு விவரமாகும். இந்த சொத்து விவர தகவல் தற்போது இணையத்தில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.